Praise the Lord. கர்த்தரும் உலக இரட்சகருமாயிருக்கிற ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் அனைவருக்கும் என் அன்பான வாழ்த்துக்கள். மீண்டுமாக ஒரு ஒளிப்பதிவின் வாயிலாக இந்த காலை வேளையிலே உங்களை சந்திப்பதை இட்டு நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகின்றேன். இயேசுவுடன் சில நிமிடங்கள் என்கின்ற இந்த நிகழ்ச்சி உங்களுடைய ஆவிக்குரிய ஜீவியங்களுக்கு, உங்களுடைய கிறிஸ்தவ ஜீவியத்துக்கு அது ஆசீர்வாதமாக இருக்கும் என்று நான் கர்த்தருக்குள்ளாக விசுவாசிக்கின்றேன். கடந்த நாட்களிலே நாங்கள் வாக்குத்தத்தங்கள் எதற்காக கொடுக்கப்பட்டிருக்கின்றது என்பதை குறித்து பரிசுத்த வேதாகமத்தின் வசன ஆதாரங்களுடன் நாங்கள் தியானித்து கொண்டு கற்றுக்கொண்டு வருகிறோம். ஏனென்றால் வாக்குத்தத்தங்களை மையமாக வைத்து இன்றைக்கு திருச்சபைகளிலே வியாபாரமும் வணிகமும் பலவிதமான பொய்யான ஏமாற்றமான காரியங்கள் நடைபெற்று கொண்டிருக்கிறதை பார்க்கலாம். ஏதோ ஒரு குறி சொல்லுவதை போன்று வருடம் ஆரம்பிக்கும் பொழுது ஒரு வாக்குத்தத்தம், அல்லது மாதம் தொடங்கும் பொழுது ஒரு வாக்குத்தத்தம், நாள் தொடங்கும் பொழுது ஒரு வாக்குத்தத்தம், ஏதோ வேதாகமத்தில் இருந்து ஒரு வசனத்தை எடுத்துக்கொண்டு பேசுகிற காரியங்களை நாங்கள் பல வருடங்களாக பல காலங்களாக நாங்கள் பார்த்து வருகிறோம். அதற்கு எதிராக பரிசுத்த வேதாகமம் வாக்குத்தத்தங்கள் எதற்காக நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கின்றது என்பதை நாங்கள் ரெண்டு பேதுரு முதலாவது அதிகாரம் நாலாவது வசனத்தினூடாக நாங்கள் தியானித்து பார்த்தோம், கற்று கொண்டோம். இன்றைய நாளிலே இன்னும் ஒரு காரியத்தை பரிசுத்த வேதாகமத்திலே இருந்து உங்களுக்கு காண்பித்துக் கொடுக்கலாம் என்று நான் விரும்புகிறேன். ஆஹ் இன்றைய நாளிலே ரெண்டு கொரிந்தியருடைய புத்தகம் முதலாவது அதிகாரம் இருபதாவது வசனம் சொல்லுகிறது, எதற்காக வாக்குத்தத்தம் நமக்கு கொடுக்கப்பட்டது என்று. அந்த வசனம் ஆரம்பிக்கின்றது எப்படி என்றால், எங்களால் தேவனுக்கு மகிமை உண்டாகும் படிக்கு, அதாவது எங்களுடைய வாழ்க்கையினாலே, நாங்கள் வாழ்கின்ற வாழ்க்கையினாலே ஆஹ் தேவனுக்கு மகிமை உண்டாகும் படிக்கின்ற காலகட்டத்திலே நாங்கள் பார்க்கும் பொழுது திருச்சபையாக இருக்கட்டும், தேவ ஜனங்களாக இருக்கட்டும், விசுவாசிகளாக இருக்கட்டும், ஆஹ் தேவனுடைய ஊழியக்காரர்களாக இருக்கட்டும், இவருடைய வாழ்க்கையின் மூலமாக இவர்கள் வாழ்கின்ற வாழ்க்கை, பேசுகின்ற பேச்சுக்கள், இவருடைய ஜீவியம், இவருடைய குடும்ப வாழ்க்கையின் மூலமாக தேவனுடைய நாமம், கடவுளுடைய பெயர் மகிமைப்படுகின்றதா என்பதை நாங்கள் சிந்திக்க வேண்டிய இடத்திலே இருக்கிறோம். ஏனென்றால் தேவநாமம் மகிமைப்படாத காரியங்கள் இன்றைக்கு அதிகரித்து கொண்டு வருகின்றது. ஆகையினால் வாக்குத்தத்தம் எதற்காக நமக்கு கொடுக்கப்பட்டது என்பதற்கான இரண்டாவது காரணம், எங்களால் தேவனுக்கு மகிமை உண்டாவதற்காக அவைகள் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கின்றது. அடுத்த ஒளிப்பதிவிலே வாக்குத்தத்தங்கள், தேவனால் நமக்கு கொடுக்கப்பட்ட வாக்குத்தத்தங்கள் எந்த நிலையிலே இருக்கிறது என்பதை உங்களோடு பகிர்ந்து கொள்வேன். அதுவரை கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். God bless you.